வணக்கங்க.
ம்.
நீங்கள் எந்த ஊர், எந்த மாவட்டம்?
கிருஷ்ணகிரி மாவட்டம். மாடக்கல் பஞ்சாயத்து.
மாடத்தல் பஞ்சாயத்தா?
பஞ்சாயத்து மாடக்கல்.
என்ன கிராமம்?
அல்லத்து கிராமம்.
அல்லத்து கிராமம்.
ம்.
இந்த கிராமத்தில் எவ்வளோ பேர் மக்கள் வாழ்கிறாங்க?
கீரைங்க ஒரு 20 பேர் இருக்கிறாங்க.
20 குடும்பம் இருக்குது.
ஆ, இருக்கிறாங்க.
உங்களுக்கு வந்து இப்போ போக்குவரத்து பஸ் வசதிலாம் எப்படி இருக்குங்க?
போக்குவரத்து பஸ்ஸு காத்தால 7 மணிக்கு வந்து போயிடுது.
ஆ. ம்.
ஒரு பஸ்ஸு.
ம்.
9 மணிக்கு ஒரு பஸ் வந்து இப்படி போயிடுது.
ம்.
அஞ்சட்டி.
சாயங்காலம் 4 மணிக்கு.
இப்போ 4 மணிக்கு
ஒரு பஸ்.
ம்.
போய் இப்போ வருது.
ம்.
ம்.
இப்போது சாயங்காலம் காலையில் ஒரு வாட்டி, எத்தனை வாட்டி வருது?
காலையில் ஒரு வாட்டை 7 8 மணிக்கு வரும்.
ம்.
அப்புறம் 9 மணிக்கு 39 வரும். அது வந்து இப்படியே போயிடுது டெய்லிக்கோட்டை.
ம். ம்.
இப்போ வந்து திருப்பி ரிட்டர்னு வர்றான்.
ம். நைட்டு வர்றதில்ல?
இல்லை, ம்.
நைட்டு வராது. அவ்வளோதான், சாயங்காலம் மட்டும். இங்கே பள்ளிக்கூடம் பசங்க படிக்கிறது பள்ளிக்கூடம்லாம் எங்கே போவாங்க?
கீது அங்கே கிட்ட பக்கம்.
பக்கத்தில் என்ன ஊர்?
பக்கத்தில்.
எங்கே?
அல்லது பக்கத்துலேயே தான்.
நுகும தும்பல், அது பேர் என்ன?
அட கள்ளிக்கல்.
ஆ.
அங்கே 5, 6, 7, 8க்கு அங்கே ஒரு பள்ளிக்கூடம்.
ஆ. சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் இங்கே இருக்கிற கிராம மக்கள்லாம் விவசாயம் பண்ணுறீங்களா?
நாங்கள் விவசாயம். விவசாயம் தான்.
சரி, விவசாயம் பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்? தண்ணிலாம் கிடைக்குதா நீங்கள் வெயில் காலத்தில்?
ஏன் தண்ணி அங்கே போர் தண்ணி.
ஆ.
போர் போட்டிருக்கிறாங்க.
ஆ.
போர் தண்ணிக்கு மிஷின் வச்சுருக்காங்க.
ஆ.
தண்ணி வருது.
கரண்ட்லாம் இருக்கா?
ம்.
கரண்ட்லாம் இருக்குது.
ம்.
போர் தண்ணி தான்.
ம்.
ஆனால் இந்த வெயில் காலத்தில் கிடைக்குதா?
கிடைக்குது, அதெல்லாம் பரவாயில்ல தண்ணி.
ஆ.
தண்ணிக்கு ம்.
எப்போ பிரச்சனை கிடையாது. ஆஹா.
தண்ணிக்கு என்ன பஞ்சமே இல்லை.
சரி சரி. உங்களுக்கு வந்து வேறு இங்கே வேறு என்ன பிரச்சனைகள் இருக்குங்க?
என்ன வேறு பிரச்சனை?
நீங்கள் வாழ்கிற இடத்துல வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா?
வாழ்கிற இடத்துல என்ன பிரச்சனை இல்லை.
ஒன்றும் இல்லை. கரண்ட் இருக்குது, தண்ணி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ. ம்.
ஆஹா. மற்ற கவர்மெண்ட் சலுகைகள்லாம் கிடைக்குதா?
கவர்மெண்ட் சலுகை ஒன்றும் கொடுக்கறதில்ல.
ஆ.
எங்கள் 10 பேர் மேலே சொல்லுது, ஒருத்தர் ஒருத்தர் சாப்பிட்றது.
ஆஹா.
அப்படி தான்.
ஓட்டு போடுறீங்களா?
ஓட்டு போடாத அப்படியே இருக்கிறீங்களா?
ஆ, ஓட்டுலாம் போடுறீங்க.
ம். ம்.
ஆஹா. ஓட்டுலாம் போடுறீங்க, ஆனால் சலுகைகள்லாம் எதுவும் கிடைக்கல.
என்ன சலுகையா?
ம்.
10 பேர் சேர்த்து தான் அடிச்சுக்கிறான். நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு ஒருத்தன் நின்றுக்கிட்டு அவள் கொடுத்தா கொடுத்தா, இல்லை பணம் வாய்க்கு வச்சுட்டு போனா போட்டான்.
ஆ. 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 ஆ.
அப்படி.
இப்போ நீங்கள் எங்கே இப்போ கிளம்பிட்டீங்க?
இங்கே ஒரு நாடகம்.
ஆ. ஆ. நாடகமா?
ஆ, நாடகம்.
சரி,
அந்த இறந்து பிள்ளைண்ட போகணும்.
அது பார்க்க போகிறீங்க?
பார்க்க போகணும்.
எவ்வளோ தூரம் அது?
அது ஒரு 5 கிலோமீட்டர் ஆகும்.
5 கிலோமீட்டர் நடந்தே போகணுமா?
நடந்தே போயிடலாம்.
அப்படியா?
ம்.
ஆஹா. உங்களுக்கு கால் வலிக்காதாப்பா?
கால் வலிக்குதுன்னா அப்போ இருந்து நடந்து இப்போ சர்வீஸ் ஆயிடுச்சு எங்களுக்கு.
ஆ. உங்களுக்கு என்ன வயசு இப்போ?
எனக்கு ஒரு 70 நிற்கும்.
70?
ம்.
70 ஆயிடுச்சா?
ஆ.
ஆஹா, 70 வயசில் ஆக்டிவாக நடக்கிறீங்க.
ஆ, பார்க்கணும்.
ஆ ஆ. பள்ளிக்கூடம் போனீங்களா?
பள்ளிக்கூடம் அப்போல்லாம் பள்ளிக்கூடம் இல்லை.
ஆ.
எல்லாம் கூலி கொடுத்து நான் நல்லா படிச்சிருந்தேன்.
ஆஹா.
5வது படித்தேன்.
சரி, அதுக்கு மேலே படிக்கல.
அப்போல்லாம் தெலுங்கு, கன்னடம், தமிழ் படிக்கலை.
ஆ ஆ.
அப்புறம் தமிழ் அது யாரோ ஒருத்தன் வந்திருந்து ஒரு வருஷத்தில் ரெண்டு கிளாஸு பழகினேன் அப்புறம்.
ம்.
ம்.
இந்த நீங்கள் படிக்கும்போது எப்போ ஒரு 50, எத்தனை 50 70 வயசுன்னா எப்படியும் வந்து ஒரு 50 வயசுக்கு முன்னாடி, 50 60 வயசுக்கு முன்னாடி, 60 வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூடம் இருந்துச்சா இங்கே?
50 வருஷம் முன்ன. ஆ ஆ. இல்லை, அப்புறம் பள்ளிக்கூடம் எம்ஜிஆர் கிம்மில் வந்து பள்ளிக்கூடம்.
இப்போ நீங்கள் 60 இங்கே பிறந்து வளர்ந்ததுலாம் அது இங்கேவா?
ஆ, இங்கே தான்.
அப்போ 60 வருஷமா 70 வருஷமா இங்கே தான் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓ, அப்போ எப்படி 70 வருஷத்தில் எப்படி இருந்தது? இப்போ உங்களுக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு 15 வயசில் நினைவு தெரிஞ்சிருக்குமா?
ம் ம்.
ஒரு 20 வயசில் எப்படி இருந்தது அப்போ இங்கெல்லாம்?
இப்படி அப்போ 20 வயசுலெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் ம்
கிணத்துல தண்ணி எடுக்கிறது அப்போ ஒரு மைல் ஆகும் தண்ணி எடுக்கிறது.
ம் ம் ம்.
ம், அங்கேயே சமைக்கணும்.
இந்த ரோடெல்லாம் இருக்கா இருந்துச்சு?
ஆ, இல்லை, கால் கால் ஒரு ஆள் போகிற மாதிரி நடந்து போகணும்.
ஆ. அப்படியே நடந்து அப்படியே போனோம். ஆஹா ஆஹா.
இதெல்லாம் கொல்லலாம். அப்புறம் இது ஒரு எம்எல்ஏ வந்தான், அவன் ரோடு போட்டான்.
ஆ. ஓஹோ, சரி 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 சரி.
ம்.
உங்களுக்கு வேறு எந்த கஷ்டம் இல்லை. இது சலுகைகள் மட்டும் கிடைக்கல, அவ்வளோதான்.
ஆஹா.
மற்றபடி சாப்பாடு, உணவு, தங்குறதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் ஏன் தொந்தரவு இல்லை அதுக்கெல்லாம்.
நீங்களே எல்லாம் பார்த்துக்கிறீங்க.
ம் ம்.
சரி, விவசாய பொருள்லாம் எப்படி எடுத்துன்னு போகிறீங்க இங்கே?
விவசாய பொருளெல்லாம்
ஆ
இது டமாட்டா, பீன்ஸு, ಈ ತರಕಾರಿ ಎಲ್ಲ ಹೊಸೂರು போகுது.
ஆ. சரி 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 சரி.
ಹೊಸೂರು.
ஆ.
ம்.
ஒசூருக்கு வண்டி வருது போட்டுருவீங்களா?
ஆ ஆ, ட்ரம்பா டெய்லி வருது.
அதில் போட்டு அனுப்பிச்சிடுவீங்க.
போட்டு அனுப்பிவிட்டா அங்கே மண்டிக்காரரு கணக்கு போட்டு விற்று காசு கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ. சரி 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 சரி, நல்லதுங்க. இன்னும் நல்லா ஆக்டிவாக இருக்கீங்க. விவசாயம் பண்ணுங்க தொடர்ந்து.
ஆமாம்.
இந்த ஊருக்கும் நல்லா ஏதாவது இன்னும் பெருசு நிறைய பஸ் வரணும். 3 பஸ் இல்லாமல் இன்னும் ஒரு 10 பஸ் வரணும்.
ஆ, வரும்.
ஸோ அந்த மாதிரி நடக்கணும் இல்லையா?
ம் ம். நடக்கணும்.
ஆமாம். வேறு என்ன உங்களோட வேறு ஏதாவது எது மாதிரி நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா அந்த கிராமத்துக்கு?
ஆ ம்.
இல்லை இந்த கிராமத்தில் இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும்.
நல்லதான், எல்லாருக்கும் இதுதான் சௌக்கரியம் ஆகும்.
ஆ. சரி சரி சரி. ஆஹா.
ம்.
தண்ணி பிரச்சனை கிடையாது இல்லைங்க?
தண்ணி பிரச்சனை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல. யாரோ ஒரு இப்போ பேனால் போட்டு பண்ணி போய்ட்டு தாயில மகா நல்லா தண்ணி வரும் இங்கெல்லாம் நல்லா இருந்துச்சு.
ம். ஆ.
பேனல் போட்டு பிடிங்கின்னு போயிட்டு இப்போ தண்ணி இல்லை இங்கே பாவம்.
சரி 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 சரி.
மாட்டுக்கு தண்ணி இல்லை.
Okay okay.
ம்.
ஆ சரி, நீங்கள் நாடகம் வந்து பண்ண போகிறீங்க.
ஆ ஆ.
நீங்கள் நாடகம் பண்ணுங்கள். நாடகம் பார்க்க போகிறீங்க.
ம் ம்.
நாடகம் பாருங்கள். நான் பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ
அப்புறம் வந்துட்டு இது இங்கே இருக்கிற பசங்களெல்லாம், உங்கள் பசங்களெல்லாம் படிக்க வைக்கிறீங்களா? நல்லா படிக்க வைக்கிறீங்களா?
ஆ. ம்
சரி, நல்லபடியாக படிக்க வைங்க.
ம்.
அவங்களோட நிலைமைகள்லாம் மாறணும். சரியா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, thank you, தேங்க்யூங்க.
ம்.
ஓகே.
Thanks.